2 ஆண்டுகளாக தலைமறைவாக இருப்பதாக கூறி மருத்துவர் Ramadoss மீது மேலும் ஒரு வழக்கு. 9 ஆண்டுகளுக்கு பிறகு பிடியாணை பெற முயற்சிக்கும் காவல்துறையின் கோமாளித்தனம். முதல் வழக்கில் மருத்துவர் Ramadoss உக்கு பிணை வழங்கியது விழுப்புரம் நீதிமன்றம். ரத்து செய்யக்கோரி உயர்நீதிமன்றத்தை நாடியது தமிழக அரசு. சென்னையில் பாமக இளைஞரணி தலைவர் Anbumani Ramadoss திடீர் கைது. கண்டித்து நடைபெற்ற முழு அடைப்பால் முடங்கியது புதுச்சேரி மாநிலம். மருத்துவர் Ramadoss ஐ விடுவிக்க கோரி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம். தமிழகத்தின் பல இடங்களில் சாலை மறியல், கடையடைப்பு, ஏராளமானோர் கைது. காவல்துறையின் அடக்குமுறைக்கு பாமகவினர் 2 பேர் உயிரிழப்பு. மருத்துவர் Ramadoss கைது செய்யப்பட்டதற்கு திமுக தலைவர் கருணாநிதி கண்டனம். கச்சத்தீவை மீட்க வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம். மீனவர்கள் மீதான தாக்குதலை தடுக்க ஒரே வழி என ஜெயலலிதா.